Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனல்ல மார்கழி மாதத்தை முன்னிட்டு ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவை பாசுரங்களை விளக்கத்தோட பார்த்துக்கிட்டு வரோம். நம்ம இன்றைக்கு 16வது பாசுரத்தை விளக்கத்தோடு பார்ப்பதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நெடுஊழி வாழணும்னு நான் அந்த கண்ணன் கிட்டையே பிரார்த்திக்கிறேன். இந்த காணொளியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்ம தொடர்ந்து திருப்பாவை பாசுரங்களை பார்த்துக்கிட்டு வரோம். ஆனால் இது எத்தனை பேர் பார்க்குறீங்க அப்படின்றது தெரியல. சிலர் மட்டுமே விரும்பி பார்க்குறீங்க, ஏராளமானோர் பேர் விரும்பி பார்க்க மாட்டேங்கிறீங்க. நமக்கு என்ன போச்சு போ அப்படின்ற மாதிரி இருக்கீங்க. வெறும் பாடல்களை நம்ம பாடிட்டு போனால் போராது, அதனுடைய விளக்கம் தெரிந்து நம்ம பாடும் பொழுது அதில் பற்றுதல் கூட ஏற்படும். நமக்கு பொருள் தெரிந்து நம்ம எப்போவுமே பாட வேண்டும். கடையில் ஒரு சாப்பாடு சாப்பிட போகிறோம்னா அந்த சாப்பாடு என்ன, நமக்கு நன்மை தருமா, அதில் என்ன போட்டிருக்காங்க, எதை தேர்ந்தெடுத்து சாப்பிடணும், அதில் அதிகமாக காரம் புளிப்பு இல்லை எண்ணெய் இருக்கா அப்படின்லாம் தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிடணும். தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிட்றோம். அந்த முக்கியத்துவம் நம்ம வாழ்க்கைக்கு நன்னெறிகளை சொல்கின்ற இல்லை நம்ம வாழ்வை செம்மைப்படுத்துகின்ற இது போன்ற பாடல்களுக்கு நம்ம கொடுக்கறது இல்லை. அதாவது மேலோட்டமாக நமக்கு சீக்கிரத்தில் என்ன செஞ்சால் நமக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்றது பார்க்குறோம். கொஞ்சம் ஆழமாக சிந்தித்து சொல்கின்ற இது போன்ற பாடல்களை எல்லாம் அப்படியே ஒதுக்கிடுறோம். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா தெருவுக்கு தெருவு காலையிலேயே எழுந்து இந்த ஊஞ்சு விருத்தி இந்த திருப்பாவை பாடல்களை எல்லாம் பாடிக்கிட்டு வருவாங்க. இப்போ திருப்பாவை பாடல்களா அப்படின்னா என்ன அப்படின்ற மாதிரி குழந்தைகள் கேட்க ஆரம்பிச்சிருட்டாங்க. இது போக போக பார்த்தீங்கன்னா இந்த கோலம் போடுறது இல்லை இந்த திருப்பாவை பாடல்கள் பாடுறது இதனுடைய விளக்கம் தெரிஞ்சுக்கிறது அப்படின்றது குறைஞ்சு போய்கிட்டே இருக்கும். ஒரு காலத்தில் அப்படின்னா என்னன்ற மாதிரி ஒரு கேள்விக்குறி இருக்கும். பொதுவாகவே ஒரு ஆன்மீகம் அப்படின்றது காலங்காலமாக காலங்காலமாக ஒருவர் சொல்லி ஒருவர் சொல்லி தான் கேட்டு நிறைய செய்திகளாக இன்றைக்கு வரைக்கும் நிலைத்து இருக்கு. புத்தகங்களாக, அதாவது கேட்ட செய்திகளை, உணர்ந்த செய்திகளை, பார்த்த செய்திகளை எல்லாம் புத்தகமாக காற்று வடிவிலே காற்றிலே கலந்திருந்த செய்திகளை எல்லாம் எடுத்து அந்த புராண காலங்களில் நிறைய மகான்கள் எழுதி வச்சிருக்காங்க, ரிஷிகள் முனிவர்கள் எல்லாம் தகவல்கள் சொல்லியிருக்காங்க, சிஷ்யர்கள் மூலமாக அப்படியே ஆன்மீகத்தை வளர்த்துட்டு வந்திருக்காங்க. ஆனால் இன்றைக்கு ஆன்மீகம் அப்படின்றது ஆழமாக யாருமே சிந்திக்கிறது கிடையாது. மேலோட்டமாக அப்படியே பார்த்துட்டு இதை செஞ்சால் போதும் அதை செஞ்சால் போதும் நம்ம கற்பனைக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையும் மாற்றிட்டு மாற்றுப்பாதையில் போயிட்டுருக்கோம். அப்படி இல்லாமல் என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை பார்க்குறவங்க அதை அதில் இருக்கக்கூடிய சுவையை பருகிவிட்டு பிறருக்கு எடுத்து சொல்லணும். நமக்கு தெரிஞ்ச விஷயங்களெல்லாம் நம்ம குழந்தைகளுக்காவது சொல்லி கொடுக்கணும். அப்போ என்ன ஆகும்னா, அப்படியே வழி வழியாக குடும்பத்தில் வந்துக்கிட்டே இருக்கும். அவங்க போய் ஒரு 4 பேருக்கு சொன்னாங்க அப்படின்னு வைங்களேன். இது போன்ற அருமையான ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அருளி செய்த தமிழை அவ்வளவு எடுத்து புழிஞ்சு கொடுத்துருக்காங்க. அதில் பல நல்ல செய்திகள் சொன்னது வந்து நம்ம பாதுகாத்துக்கிட்டு வரலாம் அப்படின்றது என்னுடைய எண்ணம். அதனால் என்ன பண்ணுங்க, இதை என்னோடதுன்னு இல்லை, எந்த ஒரு நல்ல செய்தியை பார்த்தாலும் அதை பகிரணும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாக வச்சு நம்ம இன்றைக்கு 16வது பாசுரத்தை முதல்ல படிக்கலாம், பிறகு நம்ம விளக்கத்தை பார்க்கலாம். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய், ஆயர் சிறுமிய ரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்தோம் துயிழெழ பாடுவான், வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா, நீ நேய நிலைக்கதவம் நீ கேலோர் எம்பாவாய். இத்தனை நாளுமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 பாடல்களாக நேற்று வரைக்கும் நம்ம பார்த்ததில், அதாவது 5வது பாடலில் தொடங்கி 15வது பாடல் வரைக்கும் இந்த திருப்பாவை நோன்பு ஏற்பதற்காக நீராட போகணும் எழுந்திரி அப்படின்னு ஒரு தோழியை எழுப்புவதாக ஆண்டாள் நாச்சியார் பாசுரங்களை இயக்கியிருந்தால் கூட பல்வேறு செய்திகளை நமக்கு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அந்த தோழியையும் எழுப்பிட்டு கண்ணன் வீட்டுக்கே போயிட்டாங்களாம். கண்ணன் குடியிருக்கின்ற இடத்திற்கு போய் அந்த கண்ணனுடைய வீட்டை காவல் காப்பவனை பார்த்து பாடுவதாக இருக்கு. முதல் 2 வரி என்ன அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கு விளக்கம் திரும்பவும் நம்ம பார்க்கலாம். நாயகனாய் நின்ற நந்த கோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே. நாயகனாய் நின்ற அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே கூட்டமாக வந்திருக்கோம் இல்லையா, இந்த பெண்களுக்கெல்லாம் நாயகனாக இருக்கின்றான் எங்களுடைய கண்ணன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டுமல்ல, இந்த கோகுலத்தில் கிட்டத்தட்ட 5 லட்சம் குடும்பங்கள் இருப்பதாக நமக்கு வர்ணனை சொல்லுது. இத்தனை குடும்பங்களுக்கும் அங்கே நாயகனாக தலைவனாக கண்ணன் இருக்கின்றான். இந்த நந்தகோபன் இருக்கின்ற கோயில் காப்பவனே அப்படின்னு சொல்றாங்க. நந்தகோபன் இருக்கின்ற இடத்தை, அவன் இருக்கின்ற வீட்டை கோயில் அப்படின்னு சொல்றாங்க. உண்மைதானே? நம்மை காத்து ரட்சிக்கக்கூடிய அந்த கிருஷ்ணன் இருக்கின்ற இடம் கோயில் தானே. அவன் எங்கிருந்தாலும் அது கோயில் தான். இன்னைக்கு தான் நம்ம கோயிலில் சிலைகள் எடுத்து வச்சுக்கிட்டு வணங்கிக்கிட்டு வர்றோம். ஆனால் அங்கே ஆயர் குலத்தில் பிறந்த பெண்கள் எல்லாம், இந்த கோபிகைகள் எல்லாமே கிருஷ்ணன் இருந்த வீட்டையே கோயில் அப்படின்னாங்க. இப்போ கூட கிருஷ்ணன் வாழ்ந்த இடத்தையெல்லாம் கோயிலாக நம்ம போய் பார்த்து தரிசனம் பண்ணிக்கிட்டு வர்றோம். அப்போவே அந்த கோபிகைகள் சொல்லியிருக்காங்க, யாரை பார்த்து? அதாவது கிருஷ்ணனுடைய வீட்டை காவல் காப்பவனை, அதாவது நந்தகோபனுடைய கோயில் காப்பவனே அப்படின்னு. யாரு? காவலாளி. இப்ப எல்லாம் நம்ம வாட்ச்மேன் அப்படின்றோம் இல்லையா? அப்படி கிருஷ்ணனுடைய வீட்டை காத்துக்கிட்டு இருந்தானா ஒருத்தன், காவல் காத்து கொண்டிருந்தானாம். அவன்கிட்ட பார்த்து பாடுவதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அடுத்து கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பவனே அப்படின்றாங்க. கிருஷ்ணனுடைய வாசல்ல கொடிகள் தோரணம் போல தொங்குதான், அந்த வாசலை காப்பவனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவல்காரனை பாடுவதாக இந்த வரியும் அமைஞ்சிருக்கு. அடுத்த வரிகளை இப்ப நம்ம பார்க்கலாம். மணிக்கதவம் தாழ்த்திரவாய் ஆயர் சிறுமிய ரோமுக்கு அரை பறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். இங்கே கண்ணனுடைய வாசல் கதவு எப்படி இருக்குன்னு சொல்றாங்க ஆண்டாள் நாச்சியார். மணிக்கதவம் அப்படின்றது என்னன்னா, கிருஷ்ணனுடைய வாசற் கதவுல மணிகள் எல்லாம் தொங்குதான். இன்னொரு அர்த்தமாக என்ன சொல்றாங்கன்னா, முத்து, பவளம், வைரம், வைடூரியம், மாணிக்கம், இதெல்லாம் இந்த மணிகளெல்லாம் பதித்த கதவை கொஞ்சம் திறந்து விடுப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி. அதுவும் பார்த்தீங்கன்னா நயந்து சொல்றாங்களாம். இப்போ நம்ம வந்து திறந்து விடு அப்படின்னு சொல்லலாம்ல, அப்படி இல்லாம நயந்து சொல்றாங்களாம். எப்போ அவங்க அடுத்த வரியில் சொல்றாங்க, இந்த ஆயர் சிறுமிகள், நாங்கெல்லாம் ஆயர் சிறுமிகள் வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம் தெரியுமா? கிருஷ்ணன் ஏற்கனவே எங்ககிட்ட சொல்லியிருக்காரு, நீங்க எல்லாம் என்னை வந்து பாருங்க, நான் உங்களை எல்லாம் ஆட்கொள்கிறேன் அப்படின்னு ஏற்கனவே வந்து எங்ககிட்ட கிருஷ்ணன் சொன்னதுனால தான் நாங்கள் வந்திருக்கோம். அடுத்த வரி என்ன சொல்றாங்கன்னா, தூயோமாய் வந்தோம் துயில் எழ பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா நீ நேய நிலைக்கதவம் நீ கேலோர் எம்பாவாய். தூயோமாய் வந்தோம் அப்படின்னு எதுக்காக இந்த வார்த்தையை இங்கே பயன்படுத்துகிறாங்கன்னா, ரொம்ப அதிகாலையிலேயே போயிட்டாங்க இவங்க. ஒரு 3:30 மணி 4 மணிக்கு போயிட்டு கிருஷ்ணன் இருக்கக்கூடிய வீட்டு வாசலுக்கு முன்னாடி நின்று இந்த வாயில் காப்பவன் கிட்ட, அவனே பாவம் ஏற்கனவே குளிரில் நடுங்கிட்டு இருப்பான், தூக்க கலக்கத்தில் இருப்பான், அவன் முன்னாடி போய் இவங்க அத்தனை பேரும் கூட்டமாக நின்று கொஞ்சம் திறந்து விடப்பா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போது அவங்க இன்னொரு செய்தியும் சொல்கிறாங்க, இவ்வளவு சீக்கிரத்தில் வந்துட்டோமே, அதிகாலையிலேயே யாரும் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் சீக்கிரத்தில் வந்துட்டோமே, அப்படியே தூங்கி எந்திரிச்சு வந்துட்டோன்னு நீ நினைக்காத. நாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக குளிச்சுக்கிட்டு நல்ல ஆடையை துவைச்ச சுத்த ஆடையை அணிஞ்சுக்கிட்டு வந்து இங்கே நிற்கிறோமாக்கும். எதுக்கு இப்படி வந்து நிற்கிறோன்னு நினைக்கிற நீ? நாங்கெல்லாம் தூங்கிட்டு இருக்கானே கிருஷ்ணன், அவன் எங்களை வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டான். ஆனால் அந்த கிருஷ்ணனை வந்து அப்படியே வந்து நாங்கள் பார்த்து நிற்க மாட்டோம்ப்பா, அவனை பார்த்து துயில் எழுப்ப, அவனுடைய தூக்கத்தை எழுப்புவதற்காக பாட வந்திருக்கோம் தெரியுமா? கிருஷ்ணன் தூங்கும்போது என்ன பண்ணுவாங்க, காலையில் பாடும்போது சுப்ரபாதம் பாடுவாங்க. சுப்ரபாதம் தான் காலையில் கேட்கணும் இல்லையா? அந்த சுப்ரபாதம் போல பாடல்கள் எல்லாம் பாட வந்திருக்கோம்ப்பா, அதனால் நீ கொஞ்சம் கதவை திறந்து விடு அப்படின்னு அப்படியே மென்மையாக கேட்குறாங்க. மேற்கொண்டு என்ன சொல்கிறாங்கன்னா, வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உன்னுடைய வாயால் நாங்கெல்லாம் இப்படி வந்துட்டு நிற்கிறோமே, அதிகாலையிலேயே உன்னுடைய தூக்கத்தையும் கெடுத்துக்கிட்டு நிற்கு கதவை தர கதவை தரேன்னு சொல்கிறோமேன்னு நீ மனசுக்குள்ளேயே முணுமுணுக்கிற மாதிரி தெரியுது. அப்படி நீ வாயால் முன்னம் முன்னமாக முணுமுணுத்து மாற்றாதே அம்மா அப்படின்னா, அதாவது நாங்கள் வந்து கேட்குறோம், நாங்கள் கேட்குறது வந்து அதுக்கு எதிராக நீ வந்து முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாதேம்மா அம்மா அப்படின்றாங்க. மா இல்லை அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே அம்மா அப்படின்னா மா என்றால் பெரிய அப்படின்னு அர்த்தம். அப்போ இங்கே அம்மா அப்படின்றது எதை குறிக்கிறது அப்படின்னா பெரியவரே அப்படின்றதுக்காக குறிது. அம்மா அப்படின்றது பெருசு இல்லையா? அப்போ இங்கே அம்மான்னு சொல்லும்போது பெரியவர், பெரியவரே அப்படின்னு அர்த்தம் கொள்ளப்படுகிறது. அதனால நீ முணுமுணுத்து எங்களுக்கு மாற்று கருத்தாக எங்களுக்கு எதிராக நீ வந்து சொல்லிடாதே, எதுவுமே முடியாதுன்னு சொல்லிடாத. அதாவது இவங்க திறங்க அப்படின்னு சொல்றாங்க, அதுக்கு மாறாக முடியாதுன்னு அவர் சொல்லிட்டாருன்னா அது வந்து எதிராகத்தானே இருக்கு. அதனால முடியாதுன்னு மட்டும் நீ சொல்லிடாத, எங்களுக்கு மாற்று கருத்தாக நீ பேசிடாத. முடியும், நாங்கள் கேட்டது தர அப்படின்னு சொல்கிறோன்னா முடியுன்ற மாதிரி நீ பேசு அப்படின்ற மாதிரி பொருள்படுது. நீ நேய நிலை கதவம் நீ கேலோர் எம்பாவாய் அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம்னா, நாங்கள் சொன்னதுக்கு மாற்றாக முடியாதுன்னு சொல்லிடாதே. நாங்கெல்லாம் கிருஷ்ணன் உறங்கிக்கின்ற இந்த கதவுக்கு பின்னாடி உறங்கி கிடக்கின்றான், அதனால் இந்த கதவை வந்து நேசத்தோடு பார்க்குறோம். அவன் எப்போ திறப்பான், எப்போ அவன் இந்த கதவை திறந்துக்கிட்டு வெளியில் வந்து எங்களுக்கு தரிசனம் கொடுப்பான் அப்படின்னு ரொம்ப நேசத்தோட ஆசையாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்படி ஆசையாக பார்த்து கொண்டிருக்கின்ற எங்களுக்கெல்லாம் பிடித்தமான நாங்கள் நேசிக்கின்ற கிருஷ்ணன் குடியிருக்கின்ற இந்த கோயிலின் கதவை நீ நீக்கு, திறந்தேன்னா நாங்கெல்லாம் பாடி கிருஷ்ணனை எழுப்புறோம் அப்படின்ற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இதில் ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். அதாவது கிருஷ்ணன் ஏற்கனவே இந்த ஆயர்குல பெண்களுக்கெல்லாம் வாக்கு கொடுத்துருக்கான், நீங்கள்லாம் என்னை வந்து பாருங்க, நான் வந்து உங்களுக்கு ஆட்கொள்கிறேன், நீங்கள் கேட்பதை உங்களுக்கு சொல்கிறேன். ஆட்கொள்கிறேன் அப்படின்றது இங்கே பார்த்தீங்கன்னா தரிசனம் கொடுத்து நீங்கள் என்னை பற்றி பாட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா, அதற்கு அனுமதி தருகின்றேன் அப்படின்ற மாதிரி அர்த்தம் இங்கே கொள்ளணும். அப்படி சொல்லியிருக்காரு. அந்த ஏற்கனவே கிருஷ்ணன் வாயால் நமக்கு கிடைத்த அந்த உரிமையை வைத்து கொண்டு இந்த வாயில் காப்பவன் கிட்ட வந்து சண்டை போடலை. அவங்க மிகவும் மென்மையாக பெரியோனே பெரியோவரே அப்படின்னு எல்லாம் கூப்பிட்டு அவங்க சொல்றாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த ஆயர் குல பெண்கள் தங்கள் நிலைக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள் கூட அதிகாரம், அவர்களிடம் அதிகாரம் செலுத்தாமல், அதிகாரம் செலுத்த முடியும் அந்த ஒரு நிலை இருந்தா கூட அதிகாரத்தை செலுத்தாமல் அவங்க கிட்ட அன்பாக போய் எங்களுக்கு அனுமதி கொடுங்க, நீங்க செய்து கொடுங்க, எங்களுக்கு எதிர்மறையாக பேசிடாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்க நினைச்சிருந்தா போய் கதவை தட்டலாம், இவரை மீறி போய் கதவை தர எங்களுக்கு கிருஷ்ணன் சொல்லிட்டாரு. இப்போ ஒன்று உதாரணத்துக்கு சொல்கிறேனே, நமக்கு மிகப்பெரிய ஒரு பதவியில் இருக்கக்கூடியவர்களை பார்க்கறதுக்கு அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணிட்டு நேராகவே பேசிட்டு அவங்க நேரில் வந்து பாரியா அப்படின்னு சொன்னோன்னு நம்ம என்ன ரொம்ப கோதால அப்படியே பந்தை அடிச்சுக்கிட்டு போயிட்டு என்ன வர சொல்லிக்கிட்டாரு தெரியுமா, தர தர கதவை தர அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அப்படியெல்லாம் இல்லாமல் கிருஷ்ணனே அனுமதி கொடுத்த பின்னாடியும் கூட இவர்கிட்ட வந்து ரொம்ப பாங்காக நேக்காக பேசி மரியாதையுடன் பேசி கதவை திறங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஆயர்குலத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் செல்வ சீமாட்டிகளாக இருந்தால் கூட, நல்ல நிலையில் வாழ்ந்து கொண்டிருந்தால் கூட, கிருஷ்ணனுடைய பரிபூரண அனுமதி கருணை கிடைத்தால் கூட அவங்க வந்து பிறருக்கு மதிப்பு கொடுப்பவர்களாக இருக்கின்றார்கள். பொதுவாகவே மதிப்பு கொடுக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் எங்கிருந்து வளரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனக்கு சுயமாக இப்போ நான் இருக்கேன்னு வைங்களேன், எனக்கு பிறர்கிட்ட இருந்து மதிப்பு கிடைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். அப்படி கிடைக்கணும்னா கிடைக்கணும் கிடைக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறது தப்பு. ஏன்னா நீ மதிக்கல, ஏன்னா நீ மதிக்கல அப்படின்னு சொல்லக்கூடாது. அந்த பிறர் நம்மை மதிக்கும் வகையில் நாம் நடந்து கொள்ள வேண்டும். அப்போது என்ன ஆகுதுன்னா, நாமும் மதிப்பை எதிர்பார்த்து அந்த மதிப்பை பிறரிடம் நாம் செலுத்த வேண்டும், அன்பை செலுத்த வேண்டும் அப்படின்றது நமக்கு ஒரு நல்ல விஷயம் இங்கே தெரியுது இல்லையா? அதனால நமக்கு திருப்பாவையில் சொல்லப்பட்ட பல நல்ல கருத்துக்களை நம்முடைய வாழ்க்கையில நாம் பயன்படுத்தி கொண்டு நம்ம வாழ்க்கையை தரமாக மாற்ற வேண்டும். எல்லாருக்குமே வாழ்க்கை எடுத்த உடனே தரமாக இருக்குமா அப்படின்னா கிடையாது. தரம் குறைந்ததாக இருக்கின்ற வாழ்க்கையை கூட மாற்றிக்கொள்வதற்காக தான் இது போன்ற பாடல்கள் எல்லாம் நமக்கு வாழ்க்கையில நம்ம படிக்கணும், விளக்கம் தெரிந்து கொள்ளணும் அப்படின்றது ஆண்டாள் நாச்சியார் அதற்காக தான் எழுதியிருக்காங்க. பல பாடல்கள் நம்ம பார்த்துக்கிட்டு வர்றோம். ஒன்றில் செய்தி சொன்னது இன்னொன்றில் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றில் சொன்ன செய்தி இன்னொன்றில் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. இருந்தால் கூட அது வேறு வேறு வகையில் பல சொற்களை வைத்து கையாண்டிருக்கின்றார் ஆண்டாள் நாச்சியார். ரொம்ப நல்லா இருக்குல்ல?
இந்த பாடலை நீங்கள் படிக்கணும், விளக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டு இதை உங்களுடைய உற்றார் உறவினர்கள்கிட்ட நீங்கள் வந்து சொல்லுங்கள். என்னுடைய இந்த பதிவை பகிரணும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இது வரைக்கும் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கோயில் மணி போன்ற ஒரு பெல் ஐக்கான் பட்டன் காமிக்கும், அதை தொட்டு விடுங்க. அதில் ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் தொட்டு விடுங்க. அப்போ தான் நான் பதிவிடுகின்ற பதிவுகள் அத்தனையுமே தொடர்ந்து உங்களுடைய கவனத்திற்கு வந்து சேரும். நிறைய பேர் என்ன சொல்கிறீங்க, எங்களுக்கு உங்களுடைய வீடியோவே வரமாட்டேங்குதுமா அப்படின்னு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த கோயில் மணி போல் இருக்கிற அந்த பெல் ஐக்கான் இருக்கு இல்லையா, அதில் ஆல் என்கின்ற ஆப்ஷனை தொட்டு விட்டுருக்க மாட்டீங்க, அதனால தான் வந்திருக்காது. சரி, இப்போ நம்மளுடைய Viha Online பற்றி சொல்கிறேன். Viha Online என்பது என்னால் நடத்தப்படுகின்ற ஆன்லைன் ஷாப். இது வரைக்கும் எங்களுடைய Viha online shopping app download பண்ணாதவங்க உடனே ப்ளே ஸ்டோர், ஆப் ஸ்டோருக்கு போயிட்டு தமிழில் கொடுக்கப்பட்டு இருக்கின்ற Viha Online என்கின்ற ஸ்பெல்லிங் பார்த்துட்டு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டவுன்லோடு பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ண பின்னாடி நீங்கள் பார்க்க வேண்டியது மிஸ்ஸஸ் Anitha Kuppusamy Viha அப்படின்ற பச்சை எழுத்தில் இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு உறுதிப்படுத்திக்கோங்க. நீங்கள் பொருள்கள் வெப்சைட் மூலமாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா www.viha.online அப்படின்ற இ-காமர்ஸ் வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அதில் நிறைய புதிய பொருள்கள் தினமுமே நாங்கள் அப்லோடு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நிறைய ஆன்மீக பொருள்கள், நிறைய இந்த பார்த்திங்கன்னா ஐம்பொன் ஹாரம், நகைகள் எல்லாம் இருக்குது. நல்ல நல்ல புதிய புதிய புடவைகள் இருக்குது. இன்னும் பல பொருள்கள், ஆன்மீக பொருள்கள், நான் ஹேண்ட்மேட் சோப்ஸ், நிறைய தோல் பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வைக்கணும், போய் பாருங்கள். பொருள்களை நேரில் பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் நாங்கள் Viha Shop நடத்திக்கிட்டு இருக்கோம். அதற்கான ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாமே இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். அதை பார்த்து நீங்கள் எங்கள் கடைக்கு வந்து பொருள்களை நேரில் பார்த்து வாங்கலாம். அப்படி எங்களுக்கு புரியலிங்க, அட்ரஸ் எல்லாம் தெரியாதுங்க, சென்னையில் இருக்கிறவங்களுக்கே தெரியாது, நாங்கள் வெளியூர்லேருந்து வரோம், எப்படி தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக சொல்கிறேன். இந்த அட்ரஸை தூக்கி அப்படி என்ன பண்ணுறீங்க, கூகுள் ரூட் மேப்பில் போயிட்டு அட்ரஸை டெக்ஸ்ட் பண்ணுங்கள். கூகுள் ரூட் மேப் எங்களுடைய விஹா கடைக்கு உங்களுக்கு அழகாக கைடு பண்ணி கொண்டு வந்து விட்டுரும். இன்னொன்று சொல்லிக்கிறேங்க, எங்களுடைய விஹா கடைக்கான கிளைகள் வேறு எங்கேயுமே கிடையாது. உங்கள் ஊரில் அல்லது உங்கள் நாட்டில் விஹா என்கின்ற பெயர் தாங்கி கொண்டு போர்டு இருந்துச்சுன்னா அது என்னோடது நினச்சி போயிடாதீங்க. அப்புறம் என்னுடைய பெயர், புகைப்படம், வீடியோ, ஆடியோவை பயன்படுத்திக்கிட்டு அவங்க பொருள் தாங்க எங்கள் கடையில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், இதோ லேபிள் இருக்குது பார்த்தீங்களா, மிஸ்ஸஸ் Anitha Kuppusamy ன்னு அவங்க சொல்கிறாங்களோ ஒவ்வொரு வீடியோ அந்த லேபிள் இருக்குது பாருங்கள் அப்படின்னு காமிச்சாங்கன்னா அதற்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது. ஏன்னா எங்கள் கிட்டேருந்து வாங்கிட்டு போய் அவங்க எப்படி மாற்றுறாங்க எனக்கு எல்லாம் ஒன்றுமே தெரியாதுங்க. அதனால் நீங்கள் அப்படி ஏமாறாமல் இருக்கணும்னா என்ன பண்ணுங்கள், எங்களுடைய Viha Online Shopping ஆப்பை உங்கள் செல்லுலேயே டவுன்லோடு பண்ணி வச்சுக்கோங்க. அதில் பொருள்கள் வாங்கவும் பார்க்கவும் நீங்கள் செய்யலாம்.
இன்னொன்று சொல்லிக்கிறேங்க, எங்களுடைய Viha Online இல் விற்கக்கூடிய பொருள்கள், என்னுடைய பொருள்கள் எதுவுமே வேறு எந்த ஆன்லைன் Shopping ஆப்லேயோ அல்லது வேறு எந்த இ-காமர்ஸ் வெப்சைட்லேயும் கிடைக்காது. அப்படி பெயர் கொண்டு இருந்துச்சுன்னா அதை நம்பாதீங்க. அது எனக்கு தொடர்பில்லாத ஒரு விஷயம். வாங்கிட்டு அப்புறம் அது நல்லா இல்லை இது நல்லா இல்லை அப்படின்னு என்ன கூப்பிட்டு திட்டாதீங்க. கஸ்டமர் கேரில் கூப்பிட்டு திட்டாதீங்க. சரி, மீண்டும் அடுத்தடுத்த பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிற வரை நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் விஹா ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. விஹா ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய viha.online website மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் விஹா ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் விஹா ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் விஹா ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் விஹா ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். www.viha.online வெப்சைட்டிலும் விஹா ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.